வணக்கம், நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகள்.
தமிழகம் முழுவதும் இன்று ஆயிரம் முதல்வர் மருந்தகங்கள் திறக்கப்படவுள்ளது. தமிழகம் முழுவதும் ஆயிரம் முதல்வர் மருந்தகங்களை தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று இருபத்தி நான்கு தேதி திறந்து வைக்கிறார். முதல்வர் மருந்தகங்களில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் இருபத்தைந்து சதவீதம் தள்ளுபடி விலையில் மருந்துகள் விற்பனை செய்யப்படவுள்ளது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர தினவிழா உரையில் ஜெனரிக் மருந்துகளையும் பிற மருந்துகளையும் குறைந்த விலையில் பொதுமக்களுக்கு கிடைக்க செய்யும் வகையில் முதல்கட்டமாக ஆயிரம் முதல்வர் மருந்தகங்கள் தொடங்கப்படும் என அறிவித்தார். அதன்படி தமிழகம் முழுவதும் பி பார்ம் டி பார் படித்தவர்கள் அல்லது அவர்களின் ஒப்புதல் பெற்றவர்கள் muthalvar marunthagam அமைக்க விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டது. ஏராளமானோர் இதற்கு விண்ணப்பித்து இருந்தனர். இந்த விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்யப்பட்டு தகுதி மற்றும் முன்னுரிமை அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. தமிழகத்தில் ஜெனரிக் மருந்துகளை விற்பனை செய்வதற்கான முதல்வர் மருந்தகங்களை தொடங்குவதற்கு உரிமம் வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி கூட்டுறவு சங்கத்தின் மூலம் ஐநூறு மருந்தகங்களும் தொழில் முனைவோர் மூலம் ஐநூறு மருந்தகங்களும் என மொத்தம் ஆயிரம் மருந்தகங்கள் திறக்கப்படுகிறது. அதாவது chennai யில் முப்பத்தி மூன்று இடங்களிலும், மதுரையில் ஐம்பத்திரண்டு, கடலூரில் நாற்பத்தொன்பது, கோவையில் நாற்பத்திரண்டு, தஞ்சையில் நாற்பது என முதல்வர் மருந்தகங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. முதல்வர் மருந்தகத்திற்கு தேவையான மருந்துகள் மக்கள் நல்வாழ்வுத்துறை மூலம் கொள்முதல் செய்யப்படும். தேவை ஏற்பட்டால் வெளிச்சந்தையிலும் மருந்துகள் கொள்முதல் செய்யப்பட்டு விற்பனை செய்யப்படவுள்ளது. tamilnadu த்தில் muthalvar marunthagam திறக்கும் தொழில் முனைவோருக்கு மூன்று லட்சம் ரூபாய் வரை அரசு மானியமாக வழங்குகிறது. இதில் ஐம்பது சதவீத தொகையானது ரொக்கமாகவும் மீதமுள்ள ஐம்பது சதவீதம் மருந்துகள் வடிவத்திலும் வழங்கப்படவுள்ளது. muthalvar marunthagam திறப்பு விழாவில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு k r periyakaruppan உள்ளிட்ட அமைச்சர்கள், அதிகாரிகள் கலந்து கொள்ள உள்ளனர். முன்னதாக முதல்வர் மு க ஸ்டாலின் பாண்டி பஜாரில் அமைக்கப்பட்டுள்ள முதல்வர் மருந்தக கடையையும் அவர் பார்வையிடுகிறார். மேலும் பொதுமக்களிடம் மருந்தகம் தொடர்பாக பேசவுள்ளார். இந்த நிலையில் விழா நடைபெறும் அண்ணா நூற்றாண்டு நூலக கலையரங்கம் மற்றும் தியாகராய நகரில் உள்ள முதல்வர் மருந்தகத்தையும் அமைச்சர் பெரியகருப்பன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இதுகுறித்து chennai அண்ணா அறிவாலயத்தில் திமுக மருத்துவர் அணி செயலாளர் திரு எழிலன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது முன்னாள் முதல் அமைச்சர் ஜெயலலிதா பிறந்த நாளான இன்று ஆயிரம் முதல்வர் மருந்தகங்கள் திறக்கப்படுவது குறித்த கேள்விக்கு மக்களுக்கான திட்டங்களை முன்னாள் முதலமைச்சர் பிறந்த நாளில் கூட தொடங்கி வைக்கலாம், அதில் தவறில்லை என்று கூறினார். மேலும் அம்மா மருந்தகம் மூடப்படுவதற்கான வாய்ப்பில்லை எனவும் கூட்டுறவு மருந்தகம், அம்மா மருந்தகம், பிரதமர் மருந்தகம் ஆகியவற்றுடன் முதல்வர் மருந்தகம் ஒரு ஆரோக்கியமான போட்டியாக இருக்கும் என்று அவர் தெரிவித்தார்.
இந்த வீர விடுதலை திருநாளில் சில அறிவிப்புகளை வெளியிடுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அரசு மருத்துவமனைகளை நாடி வரும் ஏழை எளியோருக்கு சிறப்பான சிகிச்சைகளும் தரமான மருந்துகளும் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் நடுத்தர குடும்பங்கள் தங்களுக்கு தேவையான மருந்துகளை அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டியுள்ளது. நீரிழிவு, இரத்த அழுத்தம் போன்ற நோய்களுக்கு தொடர்ந்து மருந்துகளை வாங்க வேண்டியுள்ளதால் இவர்களுக்கு அதிக செலவுகள் ஏற்படுகின்றன. இதற்கு தீர்வாக பொது பெயர் வகை ஜெனரிக் மருந்துகளையும் பிற மருந்துகளையும் குறைந்த விலையில் இவர்களுக்கு கிடைக்கச் செய்யும் வகையில் muthalvar marunthagam என்ற புதிய திட்டத்தை இந்த அரசு செயல்படுத்தும். வரும் பொங்கல் திருநாள் முதல் செயல்படுத்த உள்ள இந்த திட்டத்தின் கீழ் முதற்கட்டமாக ஆயிரம் முதல்வர் மருந்தகங்கள் திறக்கப்படும். இந்த திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்திட மருந்து ஆளுநர்களுக்கும் கூட்டுறவு அமைப்புகளுக்கும் தேவையான கடனுதவியோடு மூன்று லட்சம் ரூபாய் மானிய உதவியாக அரசால் வழங்கப்படும்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.